அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த இந்த காலையில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, Colombo ல சும்மா நடந்து போய் சுற்றி பார்க்க போகிறோம். அதான் வலிக்கிட்டான். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா Colombo நாலு வஜிரா ரோட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இப்படி நாங்கள் வலிக்கிட்டு அப்படி எங்களை beach சைடுக்கு போக போகிறோம். beach சைடுக்கு போய் என்ன வேணும்னு சும்மா சுற்றி பார்த்துக்கொள்ள போகிறோம். அதான் இன்றைக்கு காலையில் எடுப்போம்னு வந்திருந்தாங்க. யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு லேனால் வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நடந்து எங்கே போகிறோம்டா beach site, அங்கே beach இருக்குது. அப்படியே சும்மா அதில் ஒருக்கா காற்று வாங்கி கொண்டு அப்படியே வந்து என்னென்ன இருக்குது அதில் உங்களை சுற்றி காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து ரோட்டுண்ட பேர் கொத்தலாவலை டிரைவ் அதான் போட்டிருக்கு. இதில் எனக்கு Colombo ல இடங்கள் எல்லாம் இது இப்படி இருக்கும் அது அப்படி இருக்கும் எல்லாம் சொல்லிடுறேன். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இது என்னது நாங்கள் கொடிகாமம் இருக்குது, கோப்பா இருக்குது, இப்படி அந்த இடங்கள் இது இருக்குன்னு சொல்கிற மாதிரி இங்கே டப்புன்னு சொல்லிக்கொள்ள இயலாது. நான் உங்களுக்கு வேறு போர்டுகளை பார்த்து காட்டிக்கொள்கிறேன். ஒரு லேனால் போய் கொண்டிருக்கிறேன். அதில் கொத்தலாவ டிரைவன் இருந்தது. அங்கால வேறு ஒரு ஒழுங்கை வேறு பேர் வருது. இங்கே வந்து கொத்தலாவ டெரஸ் இருக்குது. அப்படி ஒன்றும் ஒரு பேர்கள் இருக்குது. இப்படி நேராக போய் நாங்கள் beach சைடுக்கு போயிட்டு அங்கே காட்டிக்கிறோம். பெரிய பெரிய மாடி கட்டடங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ நார்மலாக சுற்றி காட்டிக்கொள்கிறோம். அதில் ஒரு train ஒன்று போகுது பாங்க. beach சைடில் அப்படி போய் பார்க்க நல்லா இருக்கும். இப்படி கிட்ட போய் நான் கிட்ட போகிறதுக்குள்ளே அது train வந்துட்டு ஒன்றும் செய்யல. அது பாப்பா நான் கிட்ட போய் நிற்க வந்துச்சுன்னா உங்களுக்கு காட்டிக்கொள்ள அப்படி மாதிரி இருக்கும். இப்போ தான் சொல்லியிருந்தாங்க ஒரு train போயிட்டு தண்டு காட்டக்குள்ள முடியலண்டு. அடுத்த ஒரு train வருது பாருங்க. ஆ வருது. எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு அதில் நம்பர் போட்டிருக்குது. Class S nine. Beach சைடில் போயிருக்க நல்லா இருக்கு. உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அப்பா என்ன சனம், இந்த ஊர் பஸ்ஸில் நிற்கிற மாதிரி சனம் போகுது. அந்த இதுக்குள்ளே மட்டும் ஓடுற train நினைக்கிறேன். எவ்வளோ சனம் உண்டு உள்ள, நிறைய சனம் போகுது பாருங்க. இந்த Colombo க்குள்ளே மட்டும் அந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்துக்கு பஸ் போகிற மாதிரி போகுது நினைக்கிறேன் அந்த train. அடிக்கடி இதால் ட்ரெயின்கள் போய் வருமான்னு நினைக்கிறேன். நிறைய வாகனங்கள் போய் கொண்டிருக்குது. நான் அங்கால க்ராஸ் பண்ணணும், ஒரு மஞ்சள் கோட்டால போய் அங்கால க்ராஸ் பண்ணணும்னு பார்க்குறேன். அதில் ஒரு மஞ்சள் கோட்டை இருக்குது. இப்போ இதில் பார்த்தோம்னா keels, யாழ்ப்பாணத்தில் keels ஒரு வேறு வேற மாதிரி இருந்தது. இதில் பக்கத்துலேயே நிறைய கீல்ஸுகள் இருக்குது. கணக்கான ஒரு குட்டி keels ஒன்று இருக்குது. இப்போ உள்ளே போயில நான் காணொலி இருக்கையில சும்மா காட்டிக்கொள்றேன் இருக்கேன். யாழ்ப்பாணத்தில் ஒரு பரபரப்பாக வேறு வேற மாதிரி இருந்தது. நிறைய வாகனங்கள் வந்து கொண்டு இருக்குது பாருங்க. கீல்ஸுக்கு எதிராக வந்துட்டோம். அப்படி எங்கால பாருங்களேன், kadal வலை வந்து கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. நல்ல சூரியன் மறைகிற நேரம் பார்க்க நல்லா இருக்கு பாருங்க. அதில் மட்டும் ஒரு சின்ன வெளிச்சம் கொண்டு வந்து இப்படி காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. கடலில் கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. கோல் ஃபேஸுக்கு போக மாட்டேன் தான் வலிக்கிட்டு நான் அப்படியே வந்து கட் பண்ணிட்டேன். கோல் ஃபேஸுக்கு போகலை. பிக்மி போட்டுனா அப்புறம் அப்படியே பிக்மியும் கிடைக்கல, கொஞ்சம் பிஸியாக இருக்குன்னு வந்துச்சு. அப்போ அந்த கட் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் beach சைடு வந்தாங்க. பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்குது. சும்மா அதில் நடந்து போயிருக்க இருக்கிற கட்டடங்கள் அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். மற்ற முக்கியமான ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சதான், அதில் புதுசாக சொல்ல இல்லை. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போனோம்னா டிராஃபிக்கெல்லாம் நிறைய பைக்குகள் நிற்கும், இங்கே நிறைய கார்கள் தான் நிற்கும்.
அவ்வளோத்துக்கு நல்ல டிராஃபிக்காக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி கன்வெகேஷன் முடிச்சுட்டு ஒன்றரை போல் வந்திருந்த நாங்கள். அப்பா என்ன டிராஃபிக், Colombo அவ்வளோ பிஸி சிட்டி தானே. நல்ல அலை செமையாக தூக்கி எழுவியுது. லைட்டாக மழை பெய்திருந்தது இங்கே, அதான் குடையொண்டோட வலிக்கிட்டேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன், பார்க்க நல்லா இருக்குது. இப்படி அங்கால வந்து இது இருக்கு நினைக்கிறேன். நிறைய இது இது ஏதோ ஒரு பேர் சொன்ன டப்பான்னு பேர் வாயில வருது. இப்படி செமையாக இருக்குது. இப்படி உங்களை பக்கம் கொஞ்சம் தூரம் போயிட்டு உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் இருக்கிறதுகளை. சில வீடுகள் அதுகள் வந்து சும்மா சின்ன சின்ன யாழ்ப்பாணத்தில் பார்க்குற மாதிரி ஒரு வீடெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு குட்டி வீடு ஒன்று இருக்குது, அங்கே ஓட்டு வீடு ஒன்று இருக்குது. இப்படி அங்கே பெரிய மாடி கட்டுறாங்க பாருங்களேன், அப்படி காட்டிக்கொள்கிறேன். ரெண்டு கட்டுறம் தெரியுது, மாடி கட்டுறம். ஏன்னா இங்கே இருக்கிற சனத்தொகை இதுகளுக்கு வந்து மாடி கட்டுறங்கள் தான் சரியாக இருக்கும், இல்லாட்டி கஷ்டம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். train ஒன்று வந்திருந்தது காட்டியிருந்தேன் நான். இப்படி இங்கால கடலில் தூக்கி எறியுது. அங்கால கிட்டையெல்லாம் போக இயலாது, ரயில்வே கிராசிங்கை கடந்து தான் போகணும். ஒரு ஆபத்தாக இருக்கும். இடைக்கெல்லாம் ரயில்வே ட்ரக்குகள் எல்லாம் இருக்குது, அதால் நான் கடந்தெல்லாம் போகல. இங்கேருந்து காட்டிக்கொள்கிறேன். அப்படியே லைட்டாக வந்து மழை தூரி கொண்டு இருக்குது. அங்கால Colombo harbour இருக்குது. அப்படி எங்களை பாருங்க, நிறைய ரெண்டு கப்பல் போகுது. அதில் சூம் பண்ணி காட்டுறேன். அங்கே அதுலேயே ஒரு கப்பல். அப்படி அடுத்த பார்த்தோம்னா இங்கால ஒரு கப்பல் போகுது. அது அப்படியே ரெண்டு இடத்துலையும் ரெண்டு கப்பல் போய் கொண்டிருக்கு. முன்னுக்கு பின்னுக்காண்டு ரெண்டு கப்பல் போய் கொண்டிருக்குது. கொஞ்சம் சூம் போட்டு தான் காட்டினான். அதே ஒரு சின்ன புள்ளி மாதிரி தான் தெரியுது. சவுண்ட் எவ்வளவு கேட்குதுன்னு தெரியல எனக்கு, அந்த காற்று சவுண்ட் தான் வருதா தெரியல. ரெண்டு கப்பல் போய் கொண்டிருக்குது. அங்கெல்லாம் போய் காணொலி எடுக்க இயலாது, சும்மா உங்களுக்கு காட்டிக்கொள்வோம் என்று எடுத்திருந்தேன் நான். அப்படி ரெண்டு தூரம் போய் அந்த சூரிய வெளிச்சத்துக்கு அந்த தூரம் போய்க்க நல்லா இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் திருப்பி அங்கே harbour பக்கம் போகாமல் இங்கால போக போகிறோம். நேர இங்காலி பக்கம் என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொள்கிறோம். அந்த keels அதெல்லாம் நான் நிறைய கண்ணேரமாக சுற்றி நிற்கிறேன். மற்ற நிறைய பேர் வந்து இதில் அந்த வாக்கிங் போகிறவ, கடற்கரை ஓரமாக வந்து இந்த இடத்துல வாக்கிங் போகிறவ, அதனால் நிறைய பேர் போய்க்கொண்டிருக்கிறோம். வாகனங்கள் இங்கேருந்து நிறைய போகுது. வெற வாகனம் குறைவு, போகிற வாகனம் தான் அதிகமாக இருக்குது. இன்னும் போக போக வந்து ஹெவி டிராஃபிக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரைனேஜ். சரி, ஓகே, இப்போ வந்து நாங்கள் திருப்பி கீல்ஸை கடந்து போகிறோம். இங்கால போய்க்கிறதுல ஒரு வீடானு தான் நினைக்கிறேன். ஒரு வித்தியாசமாக இருக்குது. அது ஒரு இது வீடா இல்லாட்டி ஆஃபீஸாக தெரியல, வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது நிறைய இதில் போய்க்க வேறு இடங்களை காட்டிக்கொள்கிறேன். கார் பார்க்கிங்கள் நிறைய இடங்களை வச்சிருப்பினோம். இந்த வேலைக்கு போகிறாக்கள் விட்டுட்டு போகக்கூடிய மாதிரி அங்கே கார் பார்க்கிங்கள் நிறைய வச்சிருப்பினோம். ஓகே, இப்படி நாங்கள் நடந்து போவோம். மழையும் லைட்டாக துமிஞ்சு கொண்டு இருக்குது. கூட கொண்டு நான் தானே லைட்டாக கொஞ்சம் தூரம் நடந்து போவோம். மழை குழப்பமாக தான் நினைக்கிறேன்.
அநேகமாக இது வீடுன்னு தான் நினைக்கிறேன். அந்த சக்கரம் அந்த பிள்ளையாட்ட அந்த சக்கரம் மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தோம்னா அனந்த சங்கரான்னு போட்டிருக்குது, எனக்கு தெரியலை. ஓகே, ஓல்ட் மணி க்ளோத்திங், நிறைய கடைகள் அதெல்லாம் வந்து கொண்டிருக்குது. அங்கே அதில் மக்கள் போய் நிற்க நான் போய் நிற்கலாம் நினைக்கிறேன். பார்ப்போம், அங்கே அலை பக்கம் போயிட்டு நான் அங்கே கிட்ட கடலை கிட்ட போய் காட்டிக்கொள்கிறேன். இங்கே வந்து ஒரு உடுப்பு கடை, ஓல்ட் மணி க்ளோத்திங் அந்த உடுப்பு கடை இருக்குது. ice cream கடை இருக்குது. அதை விட தேவையில்லாத கடையும் இருக்குது. ஸ்பாக்கள் அது எல்லாம் நிறைய இருக்குது. இல்லை சிலதுகளுக்கு நாங்கள் விளக்கம் எல்லாம் கொடுக்குறதில்ல, இருக்கிற இடங்களை சும்மா காட்டி கொண்டு போகிறேன். சரி பாருங்க, உங்களை ஒரு கட்டுறம் இப்போ தான் கட்டுப்பாடு கொண்டு இருக்குது. எனக்கு கட்டி முடியலை. ஃப்யூச்சர் building சொல்லலாம். அப்படியே போக போக அநேகமாக Colombo ல அந்த ஒரு வீடு மட்டும் இருக்கிறது சரியான குறைவாக இருக்கும். அநேகமாக அந்த ஒரு ஆள் இருக்கிற வீடு மாடி கட்டுறங்களா தான் இருக்கும். நாங்கள் தனி வீடு சிங்கிள் வீடு அப்படியெல்லாம் பார்க்கல, அது எல்லாமே வந்து மாடி கட்டுறங்களா தான் இருக்கும். இங்கே சனத்தொகைகளுக்கு மாடி கட்டுறங்கள் தானே. சரி, இப்போ வெளிநாள நாங்கள் போய் சில பேர் கட்டியிருக்கிறவ சில இடங்கள் எல்லா இடமும் மாடி கட்டுறங்கள் இருக்கும். இப்போ நான் இல்லைன்னு அதுக்காண்டி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒன்றுமே நான் சொல்லலை, எப்படி இருக்கிறத சொல்லிக்கொள்கிறேன். அதை நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிவிடுங்க, இதை எப்படி சொல்கிற அது ஒன்றும் இல்லை, நார்மலாக சொல்லிக்கொள்கிறேன். கரையில் மரங்கள் வச்சிருக்கு, இப்போ நாங்கள் காட்டுறேன். என்ன மரம்னு தான் தெரியல. லைட்டாக தூரம் வந்து பார்க்க தேக்கு மரம் மாதிரி இருந்துச்சு. தேக்கு இல்லை, அது வித்தியாசமாக ஒரு மரம் ஒன்று வச்சுக்கணும். மழை போக ஃபுட் சிட்டி வருது, மசூதியோ ஏதோ வர்ற மாதிரி கிடக்கு. அது இந்த செட்டப்லாம் இருக்கு. மழை லைட்டாக துமிச்சு கொண்டு இருக்குது. கடலும் நல்ல ஒரு செம கொந்தளிப்பாக இருக்குது பாருங்க. இங்கால யாரும் போக்குறாண்டாக்கும் பேரியர் போட்டிருந்த போல எல்லாம் உக்கி போச்சு. உப்பு காது தானே எவ்வளோ ஆளுது இருக்கு. தண்டவாளமே அப்படியே இதாண்டி போச்சு, ரெண்டா பிளந்து போய் கிடக்கு பாருங்க. இதுக்கால வாகனங்கள் அந்த பழக்கம் இல்லாத ஆக்கள் வாகனங்கள் ஓடினா என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்களேன். சோழி முடிஞ்சுது. கூட கூகுள் மேப்புகள் காட்டி கொடுக்கும் என்ன மாதிரி ஓடுறது, எந்த ஒன் வேக்கள் அதுகள் எல்லாம் வந்து காட்டி கொடுக்கும். இப்போ எங்கண்ட ஊரில் கூகுள் மேப் கொண்டே அந்த அவருக்கு நான் கோலம் வீடியோ போட்டிருந்தேன். கோலத்தை கூகுள் மேப் போட்டு போய் ஒரு வளவுக்கு கொண்டே விட்டுருந்தது. அதே மாதிரி இங்கே கூகுள் மேப் சம்பவம் செய்து விட்டுச்சோ. சரி கதை கூட இங்கே பிக்மி அதுகள் கூட பாவிக்கிறவ. பிக்மி போட்டால் டப்புன்னு ஓடி இந்த பைக் இருக்குது, கார் வேன் அதில் போடுறவ. சில இடங்கள் சில நேரங்களில் வந்து டிராஃபிக்கான நேரங்கள், அதாவது சில நேரங்கள் பிஸியான நேரங்களில் வந்து பிக்மி கிடைக்கிறதுலாம் சரியான கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த இதை ஃபுல்லாக கரல் பிடிச்சி போய் விழுந்து போய் கிடக்கு.
இங்கால காகல் ஸ்போர்ட்ஸ் சிட்டி இருக்குது. அங்கால keels, இங்கால காகல் ஸ்போர்ட்ஸ் சிட்டி. இது என்னென்னு தெரியல, மசூதி மேலே தான் கிடந்தது. தெரிஞ்சாக்கா சொல்லிக்கொள்ளுங்க. அங்கால ஹோட்டல் நிறைய கிடைக்கிற எழுத்துக்கள் விழுந்துட்டுதாங்க, எழுத்துக்கள் கலண்டு விழுந்துட்டுது. என்ன ஹோட்டல் ஏதோ ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது பாருங்க. சூரியன் த்ரீ எக்ஸ் ஃபோர் ரன். சூரியன் மறைஞ்சு கொண்டிருக்கிறார். சூரியன் மறையிற நேரம் தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ நேரம் கிட்டத்தட்ட ஆறு மணி ஆகுது. அந்த நேரம் தான் வந்து நாங்கள். மழையின் லைட்டாக தூறி கொண்டு கேட்க சரியான வெக்கையாக இருந்த Colombo சரியான வெக்கையாக இருந்தது. இப்போ லைட்டாக மழை தூரி கொடுக்குறதால கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் குளிர்மையாக நல்லா இருக்கும். இங்கால காகில் ஸ்போர்ட்ஸ் சிட்டி. இங்கால என்னது இந்த ஹோலர் போட்டிருக்குது. என்னென்ன இடங்கள்னு வித்தியாசமாக எல்லாம் வருது, என்னென்னு தெரியாமல் சொல்லிக்கொள்ளல. இப்படி ஒரு பில்டிங்கள் இருக்குன்னு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அங்கால bugger இருக்குது பாருங்க. இங்கே bugger இருக்குது. கூட நான் இங்கே கடற்கரையை தான் காட்டிக்கொள்கிறேன். இந்த இங்கே திரும்பி திரும்பி பார்க்க அந்த சூரியன் மறையக்க பார்க்க செமையாக இருக்குது. அந்த கடலோட சேர்த்து பார்க்க நல்லா இருக்கும். அப்படியே kadal வந்து அலை அடித்து கொண்டு கேட்க இப்போ சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போய் கொண்டிருக்குது. இப்போ வானம் அப்படியே சிவப்பாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும். நிறைய பேர் இதை பார்க்காண்டே வர்றாங்க. அந்த நேரம் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது அந்த இதில் கண்டே வந்து கொள்றவ. இந்த தூரம் இருந்து பார்க்குறத விட அந்த த்ரீ எக்ஸ் போட்டு பார்க்க தான் கொஞ்சம் லுக் நல்லா இருக்குது, செம இதாக இருக்குது. அங்கே ஃபுல்லாக ஒரு பனி புகார் மாதிரி, அதெல்லாம் தெரியலை, பனி புகார் மாதிரியே இருக்குது. கொஞ்ச நேரத்தில் வீட்டை போக வேண்டி வரும் போல் மழை லைட்டாக பிளத்து கொண்டு இருக்குது. ஒன்றும் செய்யலாது, கட் பண்ணிவிட்டு வீட்டை தான் போகணும். நான் கொஞ்சம் கடந்துட்டு இந்த இடத்த கொஞ்சம் தாண்டி போயிட்டு உங்களை திறந்து கொள்கிறேன். ஒரே இடம் காட்டுற மாதிரி இருக்கும். நேரமாக அப்படியே கழிச்சு கொண்டு வர்றேன், தாண்டி போயிட்டு திறந்து கொள்கிறேன். நிறைய அப்படி அடுக்குமாடி கட்டடங்கள் வருது, நான் தாண்டி போயிட்டு திறந்து கொள்கிறேன். train வருது பாருங்க, அப்படியே போகிறத எடுத்துக்கொள்கிறேன். ஒரே பெட்டி வித்தியாசம் வந்துச்சு, சத்தம் எல்லாம் கட்டிச்சு. இங்கால பார்த்தோம்டா பொப்கோன் நினைக்கிறேன், ஏதோ தள்ளி கொண்டு வர்றார் வண்டியில் தள்ளி கொண்டு வர்றார். உங்களை காட்டி கொள்கிறேன் பாருங்க. பொப்கோனா என்னோட இல்லை மரவள்ளி இது என்ன பெனங்கிழங்கு இருக்குது. ஓ இந்த பொப்கோன் இருக்குது, பெனங்கிழங்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு தள்ளி கொண்டு போகிறார். இங்கே ஒரு பழைய building, இங்கே ஒரு லைட் கடை மாதிரி ஒன்று வருது. நிறைய லைட்டுகள் இருக்குது, அது என்னென்னு தெரியலை, கிட்ட போயிட்டு காட்டிக்கொள்கிறேன். நான் அப்போலேருந்து பார்க்குறேன் வாகனங்களை போகிறதான் கூட இருக்குது. அதை விட வந்து ஒரு ஆம்புலன்ஸுக்கே முதலுதவி செய்ய வேண்டியதாக போச்சு. ஏற்றி கொண்டு போய் நம்ம பாருங்க.
சூரியனை காணையில் போயிட்டேன், ஃபுல்லாக வந்து கீழே போயிட்டேன். நல்ல ஒரு இதாக இருந்தது, இப்படியே ஃபுல்லாக போயிட்டுது. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட தொடங்கிடும். இதால் கஃபே மாதிரி தான் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து நின்று கஃபே போகிற மாதிரி கோஃபிகள் அது எல்லாம் இருக்குது. சின்ன சின்ன குட்டி குட்டி ஹோட்டல்கள் இருக்குது. எல்லாமே லைனுக்கு வருது பாருங்க. இதில் இருக்குது. எல்லாம் எம்டியாக இருக்குது. இங்கே பக்கம் ஆக்கள் வர்றது குறைவோ என்ன மாதிரியா எல்லாமே எம்டியாக இருக்குது. நல்லா டிராஃபிக்காக இருக்குது ஒரு பக்கம். அதில் பெரிய ஒரு building building செமையாக இருக்குது. அந்த கலர் அதுகளுக்கு building நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட நாலாவது train வருது போல். ட்ரெயினை காட்டி காட்டி இதுக்கு களைச்சி போயிடுவோம் போல இருக்குது. அப்படியே போகட்டும், பிரச்சனை இல்லை. நீங்கள் உள்ளூரில் அரை மணி நேரத்துக்கு பஸ் ஓடுற மாதிரி இங்கே அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா train ஓட மாட்டேங்கிறேன். மற்ற கூட எங்கால வந்து இந்த ஏசி பஸ்ஸுகள் ஓட தொடங்கிட்டது. ஏன்னா இனி இதுக்கு பிறகு வந்து என்ஜின் போய் தான் சவுண்டாக கிடக்கு. இதுக்கு பிறகு வந்து என்ன பஸ்ஸுகள் அதை இதாக தொடங்கி இயங்க தொடங்கிடும். ஏன்னா இங்கே இந்த வேறு இடங்களுக்கு ஏற்றி கொண்டு யாழ்ப்பாணமாக இருந்தாலும் சரி வேறு இடங்களாக இருந்தாலும் சரி அங்கே ஏற்றி அங்கே ஏற்றி கொண்டு போகிற பஸ்ஸுகள் எல்லாம் ஓட தொடங்கிட்டாங்க. ரெண்டு ஏசி பஸ் எல்லாம் நிற்கிது. இங்கால என்டிபி பேங்க் வருது பாருங்க. இப்போதான் ஒரு பேங்க் கண்டுனா நேராக நடந்து போனால் rio எல்லாம் பேர் பண்ணிக்கலாம். கண்ண தூரம் நடந்து போகணும் போல். எனக்கு எவ்வளோ தூரம் நடந்து போகணும்னு தெரியல. கடற்கரையும் திரும்புது பாருங்க இதோட அதில் கொஞ்சம் தூரத்தில். அப்படி நான் இதில் வந்து முடிச்சுட்டு அங்கால வீட்டை நோக்கி நடப்போம்னு யோசிக்கிறேன். இதில் ஒரு petrol set இருக்குது. என்டிபி பேங்க் ஒன்று இருக்குது. இங்கே இதில் என்டிபி பேங்க் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெட்ரோல் செட்டோ. எங்கால கப்பல்ஸ் அவையெல்லாம் நின்று ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டிருக்கணும். அதில் நாங்கள் அங்கால போய் தாண்டே இல்லை, அவைய ப்ரைவேசியை கெடுக்கக்கூடாதானே. அதில் அங்காளி பக்கம் போயில நாங்கள் நாங்கள் ஒரு பெரிய building வருது. அதுக்கு பக்கத்துலேயே ஏதோ இந்த க்ரைன் மாதிரி இது அமைப்பு எல்லாம் இருக்குது. அதை கிட்ட போய் நாங்கள் காட்டிக்கொள்கிறோம். இங்கே பாருங்க, இதில் இருக்குது petrol set. பெட்ரோல் வித்தியாசமாக இருக்குது. அங்கே யாழ்ப்பாணத்தில் பார்க்க இங்கே இருக்கிற petrol set கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அதில் ஒன்றில் மேலே இருக்குது பெட்ரோல் இருக்குது. ஆனால் அந்த குறியீடும் வித்தியாசமாக இருக்குது. இது ஐஓசியா, சினோபெக்கா, சிபெட்கோவா, இந்த குறி எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்குது. இந்த அந்த பேர் போடையில ஐஓசியா சினோபெக்கான்றதை போடையில அப்படியா தெரியல. இங்கே எல்லாம் கரையில் கார்கள் நிற்கிது. எல்லா விதமான கார்களையும் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. அப்படியே நேராக போக அதில் kfc வருது, bugger கட் வருது பாருங்க. அது வரைக்கும் சும்மா நடந்து போய் காட்டிக்கொள்கிறோம். Burger cut, K F C. Traffic என்றால் லைனில் நிற்கிது, மீட்டர் கணக்கில் லைனில் நிற்கிது டிராஃபிக். அதில் petrol set முழுவதுமாக வந்து வித்தியாசம்.
அங்காளி பக்கம் beach site வந்து திருப்ப முடியலை, லவ் ஜோடிகள் இருக்கிறதால அங்கால திருப்ப முடியலை. மழை இன்னுமே வந்து தூறி கொண்டு தான் இருக்குது. லைட்டாக ஒரு சுமையாக வந்து விழுந்து கொண்டு இருக்குது. நாங்கள் ஓகே நடந்து போய் கொண்டிருக்கிறோம். கொஞ்சமாக இருட்டுப்பட்டு கொண்டு போகிறதால கொஞ்சம் இதில் வந்து காணொலி எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். வேண்டாம், ஃபுல்லாக இருட்டுப்பட்டுரும். லைட்டுகள் அதில் தான் தெரியும். பாப்போம் இரவு நேரத்தில் சுற்றினேன்டா உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது அதில் காட்டி வீடியோ நான் போட்டுக்கொள்கிறேன். எங்களை bugger கட் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து வெள்ளை வத்தையில் நிற்கிறோம். வெள்ளை வத்தை Colombo நான்கு. ஓ அங்கே தான் நிற்கிறோம். அந்த இடத்துல நாங்கள் வஜிரா ரோடுன்னு இருந்தது. அந்த ரோட்லேருந்து தான் நடந்து வந்து கொண்டிருந்தோம். அந்த ரோட்டுக்கு எதிராக ஆப்போசிட்டாக வந்துட்டு நடந்து வந்து கொண்டிருந்தேன் நான். அந்த தூ சொல்லியிருந்தேன் அந்த பில்டிங்கோட ஏதோ க்ரைன் மாதிரி அமைப்பு இருக்குன்ட்டு. அது building தனியாக இருக்குது, க்ரைன் செட்டப் வந்து குறும்பாக இருக்குது. தூரம் இந்த வகையை ரெண்டும் சேர்த்துருக்கிற மாதிரி இருந்துச்சு. எதிராக வாகனங்கள் வருது. ஃபைவ் ஜி டவர் Colombo ல ஆக்டிவேட் பண்ணிட்டாங்களான்னு நினைக்கிறேன். ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன காட்டுதான்னு தெரியல சிக்னல். இங்கே bugger கட், bugger கட் இருக்குது. பீட்சா கட் மாதிரி burger cut, burger king, burger cut எல்லாமே இருக்குது. அங்கால போனால் அந்த ஹிந்தி எழுத்துல எல்லாமே ஒன்று இருக்குது. அதை உங்களுக்கு சும்மா காட்டிக்கொள்கிறேன். இங்கால பீச் கிங் இருக்குது பாருங்க. ஒரு கடை உண்டு, ஒரு ரெசார்ட் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் இன்னும் துறாக்கியில் கொள்ளையில். அங்கே அதில் அந்த ஹிந்தி பேரில் இருக்குது, இந்தியன் பாகிஸ்தானி சைனீஸ் அந்த போட்டிருக்குது. எனக்கு என்னென்னு தெரியல, என்ன இருக்குன்னு தெரியல. இந்த இது வந்து போட்டிருக்கு பாருங்க. அங்கால அந்த சின்ன மரங்கள் இருக்குன்னு சொன்னாங்கல்லோ, அதில் வந்து இங்கால பெரிய மரங்களாக இருக்குது. ஏதோ காய் மாதிரி எல்லாம் தொங்குதுங்க. அந்த பூக்கள் வித்தியாசமாக இருக்குது. இங்கே அதில் காட்டி கொள்கிற அந்த பெரிய பூ ஒன்று இருக்குது. இந்த பூக்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. தும்பு தும்பா. இது என்ன மரம்னு யாரும் தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க. நிறைய பூக்கள் போகுது. இங்கால வந்து அந்த மரங்கள் பெருசு பெருசாக இருக்குது. அதில் வந்து நிறைய பூக்கள் பூத்துருக்குது. என்ன மரம்ண்டு யாரும் பேர்கள் தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க. kfc கிட்ட வந்துட்டோம். இங்கால வந்து ஏன் அப்படி இருக்குன்றால் building ஒன்று எழுப்பப்படுது, ஃபியூச்சர் கட்டுறம் ஒன்று எழுப்பப்படுது. அதுக்கு தான் அந்த கிரைன் செட்டப் செய்து வச்சுக்கிறாங்க. எல்லாம் தூக்கி ஏற்றுறதுக்கு மெட்டீரியல் சேர்த்துருக்காங்க. மேலே கான்கிரீட் போடப்படுது ஒரு பிளாட்டுக்கு. மேலே பாருங்க, இப்போ கிரைன் செட்டப்பை பாருங்க, அப்படியே சரிஞ்சு விழுந்துச்சோ ஃபுல்லாக கீழே இருந்து இருக்குது. ஐசிசி பாருங்க, நான் இதை பார்த்துக்கொண்டு கீழே விழுந்திருப்பேன். இங்கால நடைபாதை முடிவடையுது. நாங்கள் இனி ரோட்டுக்கரையாக தான் நடக்கணும். இடைக்கு ஒரு பெரிய பாலம் ஒன்று வருது. train ஏதோ வருதா? அடுத்த train ட்ரெயினை காட்டி காட்டி எனக்கே போர் அடிச்சு போச்சு. எங்களை இந்த பாலத்தை கடந்துட்டு அங்கால போய் தொடருவோம்.
இது ஃப்ரீயாக போகுது ரை. உங்களை போனால் எந்த மரதா மரதான ஸ்டேஷனா கோட்டை ஸ்டேஷனா தெரியலை, எந்த ஸ்டேஷன் வருதுன்னு தெரியலை. அவங்கள அப்படியே தண்ணி ஃபுல்லாக எங்களை கடலுக்கு போகுது. kfcக்கு வந்துட்டோம். அப்படியே போனால் பீஸா காட் எல்லாத்துக்கும் போகும் போல இருக்கு. rio எங்கேயோ இந்த சைடில் எங்கேயோ கண்ட நான், எங்கேன்னு தெரியல. முந்தி இருக்கா வரைக்கும் கண்ட நான். இங்கே பாருங்க, பெரிய கிரை அப்பா. அப்படிங்க நாங்கள் கடற்கரையை தாண்டி வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெசார்ட் மாதிரி அமைப்பு இருக்குது. கடற்கரையை தாண்டி வந்துட்டோம். நல்ல சில்லாக்ஸ் கார்டன் பப்பாம் மெரைன் டிரைவ் இருக்குது. நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. கூட வந்து கிடைக்க கிடைக்க அந்த ஸ்பாக்கள் அதுகள் எல்லாம் வந்து கொள்ளுது. அதை பற்றின கருத்துக்கள் ஒன்றுமே சொல்லல, அது எனக்கு தேவையும் இல்லை. இங்கே ஒரு பெரிய building பாருங்க, இது ஆக்கள் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்படியே போ நாங்கள் natural food care and salon private லிமிடெட்டாக இங்கால இருக்குது உண்டு. இங்கால ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த கூட இதில் டிக்டாக்கில் பார்த்துருக்குறேன். இந்த மந்தி சாப்பாடு அதுகள் இருக்கிறான்னு எல்லாம் இதை போட்டிருக்கிறவ. அது இதாண்டு அது இதாண்டு வடிவாக தெரியலை, இருக்கலாம் சில நேரம். இங்கே வந்த பெரிய பெரிய மரங்கள் பாருங்க, இங்கே வந்த பெரிய பெரிய மரங்கள் போய்க்கொள்ளுது. நான் போகிற பாதைகளில் என்னென்ன இருக்கோ அதில் காட்டிக்கொள்ளும். இங்கால ஃபுல்லாக எல்லாம் பழைய இதுகள். அங்கால beach வருது. நான் beach முடிஞ்சதுன்னு நினைச்சேன், அங்கால beach வருது. அங்கே பழைய பில்டிங்கள் எல்லாம் இருக்குது. திருப்பி நாங்கள் நடந்து போகிற பாதைகள் தொடங்குது. கன தூரம் நடந்து வந்துட்டேன். அப்படியே வீடியோ எடுத்து கொண்டு போகிற போக்கில் எங்கே போகிறேன்னு ஏன் நடந்து வந்துட்டேன். எனக்கு கூகுள் மேப் லொக்கேஷனை போகிறேன். ஏன்னா நேர் பாதை வந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்படின்னா சில நேரம் அடுத்த காணொலி இந்த ஒழுங்கேற்கால போய் இப்படி மெயின் ரோடில் ஏறி அதில் காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. போகிற இடங்களில் என்ன இருக்கோ அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். உங்களை மெரைன் கிரில்லாம் பாருங்க, மெரைன் கிரில்லன்னு இருக்குது. இங்கால ரயில்வே ட்ராக்குகள் வந்து கொள்ளுது. கூட இந்த சைடு வந்து அந்த ரெஸ்டாரண்ட் அதில் போயிடுறது கூட அந்த மெரைன் கிரில் அந்த bugger படம் எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. அங்கால போகிற ஒரு குட்டி கட்டுறம் ஒன்று வருது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு மாடி கட்டுறம். நீங்கள் திருப்பி beach தெரிய தொடங்கிட்டு இந்த வானத்தை பார்க்க வித்தியாசமாக இருக்காங்க. நான் சிவப்படிச்சு செம்ம வித்தியாசமாக இருக்குது. கண்ணேரமாக காய்ச்சி கொண்டு வர்றேன், எவ்வளோ நேரம் வீடியோ வர்றேன்னு தெரியல. கொஞ்சம் தூரம் போயிட்டு நான் நிப்பாட்டி கொள்ளுவோம் என்ற கணக்கை நான் காய்ச்சி கொண்டே வர்றேன். இப்போ நாங்கள் வந்து beach side road, beach ரோடுன்னு தான் சொல்கிறோம். இதை beach ரோட் பக்கம் தான் போகிறேன். அங்கே வெள்ளவத்தை ஸ்டேஷனுக்கே வந்துட்டோம். இங்கே நான் யோசிச்சு முதல்ல அந்த கதைச்சிருந்தேன் நான். இதில் வந்து இதில் வந்து அதாவது வந்து மருதான ஸ்டேஷனோ என்ன ஸ்டேஷன் வருதுன்னு சொல்லி தெரியலண்டு. இது வந்து வெள்ளவத்தை ஸ்டேஷனுக்கே வந்துட்டோம் நாங்கள். இப்படி நடந்து நடந்து beach சைடில் இருக்கிற வெள்ளவத்தை ஸ்டேஷன். அங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்டா. இங்கால நிறைய கட்டுறாங்க, இன்னும் புதுசு புதுசாக எழுப்பி கொண்டு இருக்குது சில கட்டுறாங்க. இந்த சின்ன கட்டுறங்களை இடிச்சு போட்டு பெருசாக கட்டுறாங்க இருக்கணும். நிறைய ஒரு பட்ஜெட்டில் முதலீடு செய்யணும். பெரிய பெரிய முதலைகள் பட்ஜெட் இருக்கிறார்கள் ப்ரைவேட்டாக செய்வினம். சில கவர்மெண்ட் பில்டிங்கள் இருக்கும். போக போக மழையும் வந்து கொஞ்சம் பிளந்து கொண்டு போகுது. அந்த மெரைன், அதில் கிரில் மெரைன், அது நிறைய பேர்கள் பார்த்துருந்த நாங்கள். நிறைய பழைய பில்டிங்களும் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா வெள்ளவத்த ஸ்டேஷன் கூட இனி வந்து கூட இந்த வாகனங்கள் வர்றதால லைட் வெளிச்சம் தான் தெரியும். இந்த இருட்டுப்படு ஒன்று போயிட்டுது, நேரம் என்னன்னு தெரியல. ஓகே, இந்த வெள்ளவத்த ஸ்டேஷனோட நான் காணொலியை நிறைவு செய்து கொள்ளலாம் நினைக்கிறேன். இந்த கனக தூரம் வந்துட்டோம், கனக கதைச்சிட்டோம். அதில் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்னு யோசிக்கிறேன். நீங்கள் அடுத்த building ஒன்று கட்டுப்படுது. இன்னும் போக போக டிராஃபிக் அதிகமாகி கொண்டே போகுது. இதற்கால போனால் எங்கே போகலாம்ன்றதும் தெரியலை, நம்பி போகவும் முடியலை. பாதைகள் தெரியாமல் இங்கே மாறுபட்டு போயிட்டேன்றாலும் கரைச்சல். நான் இதில் பாதை க்ராஸ் பண்ணணும்னா மேலால் ஏறி க்ராஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏறி அங்காளி பக்கம் இறங்கலாம்னு நினைக்கிறேன். ரயில்வே பக்கம் போகலாம், அங்காளையும் இறங்கலாம்னு யோசிக்கிறேன். பார்ப்போம். நாங்கள் இப்போ அப்படியே கதைச்சு கதைச்சு கடந்து வந்துட்டோம். இதில் பனானா லீஃப் இருக்குது. இங்கே கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்குது பனானா லீஃப். அந்த ரோட்டு க்ராஸ் பண்ணுறதெல்லாம் கடந்து வந்துட்டோம். இப்படி நான் முதல்ல அடிக்கடி சொல்லி கொண்டு வந்தேன் நான், அதாவது வந்து இந்த பாதையில் எங்கேயோ rio இருக்கும் rio இருக்குமாண்டு அந்த ரியோக்கே வந்துட்டோம். எத்தனை கிலோமீட்டர் நடந்தது இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே நடந்திருப்பேன்னு தான் யோசிக்கிறேன். எவ்வளோன்னு தெரியல வடிவா. இப்போ நாங்கள் rio அடிக்கே வந்துட்டோம். வந்தால் வந்துட்டோம். யாழ்ப்பாணத்து rio அங்கே ஃபேமஸ் தானே. அதே மாதிரி இங்கே வீடியோவில் மட்டும் காட்டிக்கொள்கிறேன், குடிச்சிடலாம் காட்டையில் வீடியோவில் மட்டும் காட்டிக்கொள்கிறேன். இந்த ரியோவையும் பார்த்துட்டு கிட்ட போய் சூம் பண்ணி காட்டிட்டு அதிலே வச்சு காணொலியை நிறைவு செய்து கொள்வோம். அதாவது வந்து வெள்ளவத்த ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் rio இருக்குது. அதுக்கு பதில் எதுவும் ஒழுங்காக இருக்குன்றால் அங்கால போய் அங்கால பக்கங்கள் காட்ட முடியும் என்றால் காணொலி போட்டுக்கிறோம். இதில் Colombo மட்டுமே சுற்றி காட்டுறேன்றால் நடந்தெல்லாம் சுற்றி காட்ட இல்லாது, பைக்லேயும் சுற்றி காட்டுறேன்டா இப்போ எங்களுக்கு ப்ரொஃபஷனலாக எந்தெந்த ரூட் வந்து பழகிருக்கணும். இந்த டிராஃபிக்கில் ஓடியும் பழக்கம் இல்லை, அந்த டிராஃபிக்கே கொஞ்சம் கூட இருக்கும். இதில் வந்து சொ பழகலாம், பிரச்சனை இல்லை, கண்ணால் ஆகாது. இந்த திடீரென்று எடுத்தோன்னே இந்த டிராஃபிக் ஒரு வித்தியாசமாக ஃபீல் ஆகும். அதால் வந்து இதில் பழகினா கலந்த ஓடைக்கே ஓகே இருக்கும். எங்களுக்கு அந்த என்னன்னு சொல்கிற திடீரென்று செட் ஆகாது, நிறைய டிராஃபிக்காக இருக்கும். எதால் போகிறது எதால் திரும்புறது கூகுள் மேப்பை பார்த்து கொண்டு ஒரு திணற்றமாக ஒரு பதற்றமாக இருக்கும். அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்க முடியும் பழகிறதுக்கு, மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே நாங்கள் போனோம் என்றால் rio அதில் தெரியுது. இங்கால பாருங்க, இங்கால அப்படியே beach லைனுக்கு அப்படியே வருது. அதில் வந்து அந்த தாழ மரங்கள் நினைக்கிறேன். அந்த தாழை மரங்கள், அந்த ரோட்டுக்கரையில் பார்த்த மரங்கள் அதெல்லாம் இருக்குது. இரவுல தெரியுதோ தெரியலை. இது ஃபுல்லாக வந்து மரங்கள், மழையின் தூறிக்கொண்டு கேட்க நல்லா இருக்கு.
அப்படியே பார்த்தோம் என்றால் rio rio வந்து எம்டியாக தான் இருக்கு, ஆக்கள் பெருசாக இல்லை, குறைவாக தான் நிற்கிறோம். சரி ஓகே, நாங்கள் இதோட இந்த காலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அதை வந்து நடந்து வந்துட்டேன் கணக்கு தூரம். நீங்கள் இந்த காணொலி பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி Colombo. அதே மாதிரி Colombo ல நாங்கள் இப்போ எங்கேயும் சும்மா போனோம்னா சும்மா சுற்றி காட்டி கொள்கிறேன், இடங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி காட்டி கொள்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலி பார்க்கணும்னா மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.